நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல S B I வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ அந்த அறிவிப்பு என்ன அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்திய பொருளாதாரத்தில் பணவீக்கம் இலக்கு அளவை விட குறைவாக உள்ள காரணத்தினால் மீண்டும் இந்திய ரிசர்வ் வங்கியானது அதன் ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு வங்கிகள் கடன்களுக்கான வட்டி விகிதத்தை குறைத்து வருகின்றன. அந்த வகையில் பாரத் ஸ்டேட் வங்கி ரிசர்வ் வங்கியின் சமீபத்திய ஐம்பது அடிப்படை புள்ளி ரெப்போ விகித குறைப்பிற்கு உடனடியாக பதிலளிக்கும் விதமாக ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தனது ரெப்போ இணைப்பு கடன் விகிதத்தை மாற்றியமைத்துள்ளது. S B I வங்கியின் இணையதளத்தின்படி புதிய ரெப்போ இணைப்பு கடன் விகிதம் ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் பிளஸ் கடன் இடர் பிரீமியம் ஆகும். பழைய ரெப்போ இணைப்பு கடன் விகிதம் எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் பிளஸ் கடனிடர் பிரீமியம் என்பது குறிப்பிடத்தக்கது. சோ வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ அவங்களுடைய ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வங்கியும் அவங்களுடைய கடன்களுக்கான ரெப்போ விகிதத்தை குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் S B I வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரெப்போ வட்டி விகிதத்தை இதுக்கு முன்னாடி எட்டு புள்ளி இரண்டு ஐந்தா இருந்துச்சு. இந்த வட்டி விகிதமானது ஐம்பது அடிப்படை புள்ளிகள் குறைக்கப்பட்டு தற்பொழுது ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக இருக்கு. இதன் காரணமாக வீட்டு கடன் வாங்கியிருப்பவர்களுடைய கடன்களுக்கான வட்டி விகிதம் குறைக்கப்படும்.